பிதாவானவர் தான் நமக்காக மனிதனாக வெளிப்பட்டார். பிதா தான் நமக்காக குமாரனாக வெளிப்பட்டார். அவரால் வர முடியும், பிதாவாக அங்கே இருக்கவும் முடியும், நம் மனுஷனாக பூமி மேல வர முடியும், விசுவாசிக்கிறோம். ஆனால் இயேசு Christ வை கர்த்தர் என்று நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன், ஆனால் பிதாவானவர் வேறொருவர் என்று சொல்லுகிறேன் என்று சொன்னால் அது மிக மிக தவறான ஒரு உபதேசமாய் காணப்படும். திருத்துவத்தை குறித்து எனக்கு பிரச்சனையே கிடையாது. திருத்துவம் ஒரே தேவன் என்று சொல்லுகிறது, சாட்சியிடுகிறது, அப்படிதான் பயங்கர பிரசங்கம் எல்லாம் பண்ணுது. No problem. ஒரு காரியத்தை மாத்திரம் ஒத்துக்கோ. திருத்துவ விசுவாசியா இருந்தா ஒரு காரியத்தை மாத்திரம் ஒத்துக்கோ. அந்த தேவன் என்பவர் மனுஷனாக வெளிப்பட்டார் என்கிறத ஒத்துக்கிட்டா நீ அதுக்கு திருத்துவம்னு பேர் வச்சுக்கோ, எதை வேணா பேர் வச்சுக்கோ. ஆனால் ஒரே தேவன் என்று சொல்லுகிறதான திருத்துவம், ஐ சேலஞ்ச் you, ஒரே தேவன் என்று சொல்லுகிறதான திருத்துவம் இன்னும் ஆணித்தரமாக அழுத்தி அழுத்தி திரும்ப திரும்ப சொல்லுகிற காரணம் தெரியுமா? இயேசு Christ வேறொரு நபர், குமாரன் என்கிற இயேசு வேறொரு நபர், பிதா என்கிற தேவன் வேறொரு நபர் என்று சொல்லுகிறது. ஆனால் ஒரே தேவன் என்பதற்கு மிகுந்த அழுத்தம் கொடுக்கிறதாக அது காண்பித்து கொடுக்கிறது. ஆனால் தந்திரமாக இயேசு Christ வேறொரு நபர் என்பதற்கு அதிக முக்கியத்துவத்தை கொடுத்து ஜனங்களை வழிவிலக்க பண்ணுகிறது. ஐ சேலஞ்ச். அப்படி இல்லைன்னா திருத்துவன்ற வார்த்தைக்கு வேலையே கிடையாது. ஏன் திரியேகன்னு சொல்ற? தேவன் பரலோகத்தில் இருந்து கொண்டு உனக்குள் வர முடியும். தேவன் பரலோகத்தில் இருந்து கொண்டு ஒரு சரீரத்திலே இறங்க முடியும். அந்த சரீரத்தை அடிக்க ஒப்பு கொடுப்பதற்காக. அந்த சரீரம் அடிக்கப்படும் போது தேவன் அடிக்கப்படவில்லை, அந்த சரீரம் அடிக்கப்படுகிறது. அதான் இயேசு அடிக்கப்படுகிறார், இயேசு பாடுபடுகிறார் என்கிற அடிப்படையான ஒரு சத்தியத்தை கூட அறிய முடியாததான மனுஷனாயிருந்தால் எப்படி நீ ரட்சிக்கப்பட முடியும்? அப்ப திருத்துவம் என்பது மிக மிக போலியான ஒரு தந்திரமான காரியம். ஒரு தேவனை சொல்லுகிறது என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கலாம். ஒரு தேவனை சொல்லவே இல்லை, அது வேற ஒரு தேவனை சொல்லுகிறது. இயேசு Christ என்கிற நம்முடைய இரட்சகரை வேறொருவர் என்று நம்ப சொல்லுகிறது. மிக தவறான ஒரு காரியம்.